ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC Tamil full model test 2 வந்து எல்லோரும் எழுதிருப்பீங்க. 20 நாட்களில் 20 டெஸ்ட்டில் வந்து டெஸ்ட்டு 16, அதில் FULL MODEL TEST 2. இதற்கு முன்னாடி 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கிற தமிழ் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் இருக்கிற டெஸ்ட் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். மொத்தமாக 14 டெஸ்ட் அதுவே முடிஞ்சுது. தென் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் வந்து இது ரெண்டாவது டெஸ்ட்டு. இதில் ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம ஆன்சர் செக் பண்ணலாம். தென் புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் டெலகிராம் சேனலில் ஒவ்வொரு பிடிஎஃப்பும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆன்சர் கீ மட்டும் யூடியூப்பில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த பிடிஎஃப்லாம் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே ஆன்சர் கீ வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் வினாக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை கண்டறிக. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை கண்டறிக. அதாவது லா லா ழா வேறுபாடு தான் இதில் ஃபஸ்ட் கொஷின் நம்ம கொடுத்துருக்கிறது. அலைனா அலைந்து திரிதல், அழைனா கூப்பிடுறது, அலைனா தயிர். அப்படி இல்லைன்னா இந்த அலைக்கு புற்றுன்னு கூட இன்னொரு மீனிங் இருக்குது. ஓகேங்களா? புற்று. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. கனகம் கானகம். கனகம்னா பொன், கானகம்னா காடு. கனகம்னா பொன், கானகம்னா காடு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. தழை தாழை. தழைனா இலை, தாழைனா மலர். தழை அப்படின்னா இலை, செடி கொடிகளில் இருக்கக்கூடிய இலையை குறிக்கும். தாழை மலர், தாழைப்பூ, தாழம்பூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மலர். ஆப்ஷன் சி தான் மூணாவதுக்கு கரெக்டு. குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. குறளாகும் எப்படி பிரிக்கலாம்? குறள் ப்ளஸ் ஆகும். குறள் ப்ளஸ் ஆகும்னு பிரிக்கலாமா? குறள் ப்ளஸ் ஆகும்னு பிரிக்கும்போது ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்ட் ஆகும். இல் ப்ளஸ் லா சேர்ந்து என்னவா மாறும்? லாவா மாறும். இதுதான் குறளாகும். சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். சந்திப்பிழைனா நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்? வல்லினும் மிகும் மிகா இடங்கள் படிச்சுட்டு இந்த கசதபமுன் வல்லினும் மிகுன்றதை இந்த ஒரு சின்ன ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. தோ என்பது தாவோட வரிசை, அதற்கு முன்னாடி இத்து மிகுந்திருக்கு. அதுபோல் கோக்கு முன்னாடி இக்கு மிகுந்திருக்கு, காக்கு முன்னாடி இக்கு மிகுந்திருக்கு. நல்கும் எதிர்ச்சொல் தருக. நல்கும் எதிர்ச்சொல். நல்கும்னா தரும், ஆப்போசிட் வேர்ட்னா தராது. நல்கும்னா தரும், ஆப்போசிட் வேர்ட் தராது. திருக்குறளை இயற்றியவர் யார்? திருக்குறளை இயற்றியவர் யார்? சரியான வினாச்சொல்னா இங்கே யார் தான் யூஸ் பண்ணணும்? ஆப்ஷன் சி திருக்குறளை இயற்றியவர் யார்? ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. கலை கலை கழை. இதுவும் லா லா ழா வேறுபாடு. இது வந்து 8 மயங்கொலி எழுத்துக்களில் ஒரு 3 எழுத்துக்கள் ரா ரா நா நா நா, இது எல்லாமே மயங்கொலி எழுத்துக்களில் வரும். கலைனா வித்தை, ஹார்ட்.
கலைனா முகத்தின் ஒளி, இந்த பெரியலை வந்தால் முகத்தின் ஒளி. கழைனா மூங்கில், வேய் கழை இது எல்லாம் மூங்கில குறிக்கக்கூடியது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கொடுக்கப்பட்ட வேர் சொல்லின் வினையாளனின் பெயரை கண்டறிக. வினையாளன் பெயர் பார் பார்த்தவன், பார் பார்த்தவன். பார்த்து ஊ சவுண்டில் ஃபினிஷ் ஆயிருக்கு வினையெச்சம். பார்த்த ஆ சவுண்டில் ஃபினிஷ் ஆயிருக்கு பெயரெச்சம். பார்த்தல் தல் விகுதி கொண்டு முடிஞ்சிருக்கு, இது தொழிற்பெயர். இது போல் நமக்கு ஆன்சர் ஒன்று சரியாக போட தெரியணும். அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்கிற ஆப்ஷனை நம்ம டிலீட் பண்ணுறதுக்காவது தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்மளால் கரெக்டான ஆன்சரை வந்து சூஸ் பண்ண முடியும். தா என்ற வேர் சொல்லின் வினையெச்சத்தை கண்டறிக. தந்து ஊ சவுண்டில் ஃபினிஷ் ஆயிருக்கா, தந்து. தந்த பெயரெச்சம், தருதல் தொழிற்பெயர், தந்தான் வினைமுற்று. இப்போ இங்கே கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. திருந்து திருத்து, திருந்து திருத்து. மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். ஒருமை பன்மை பிழையுள்ள வாக்கியத்தை கண்டறிக. பிழையுள்ள வாக்கியம் கேட்குறாங்க இங்கே தான். ஓகேங்களா? 10 தேங்காய்கள், அதாவது 8 10 எண்ணு பெயர்களுக்கு அப்புறம் என்ன மிகாது? வல்லினம் மிகாது. ஒருமை பன்மை பிழையுள்ள, ஓ சாரிங்க, ஓகேங்களா? 2 மனிதர்கள், இங்கே ஒருமை பன்மை கரெக்டாக இருக்குது. 10 தேங்காய்கள், 10 தேங்காய்கள், 10 தேங்காய். ஓகேங்களா? 10 வந்து எண் கொடுத்துட்டாங்கன்னா அங்கே தேங்காய்கள்னு வர வேண்டாம். ஓகேங்களா? தேங்காய்கள்னு இங்கே சொல்ல வேணாம். எண்ணு வந்துட்ட பிறகு அங்கே தேங்காய்கள்னு சொல்லக்கூடாது. தேங்காய், 10 தேங்காய் அப்படின்னு சொன்னாலே போதும். ஒருமை பன்மை தான் கேட்குறாங்க. இங்கே வந்து சந்தி பிழை கேட்கல. ஒருமை பன்மை பிழையுள்ள வாக்கியத்தில் தவறானது நமக்கு பி தான். 10 தேங்காய்னு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், 10 மரம் தான் கொடுத்துருக்காங்க, 10 மரங்கள்னு கொடுக்கல. அப்போ இது எல்லாமே கரெக்டு. பிழையுள்ளது பி ஆப்ஷன் மட்டும்தான். இதன் பொருள் யாது என ஆசிரியர் மாணவரிடம் கேட்டல் அறிவினா. ஆசிரியருக்கு ஆன்சர் தெரியும், ஸ்டூடெண்ட்க்கு தெரியுதான்னு செக் பண்ணுறது வந்து அறிவினா. இதுவே ஆசிரியர்கிட்ட ஸ்டூடெண்ட் வந்து தெரியாத கொஷனுக்கு ஆசிரியர்கிட்ட ஆன்சர் கேட்கும்போது அது அறியாவினா. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. கொடுக்கப்பட்ட வேர் சொல்லிலிருந்து பெயரெச்சத்தை கண்டறிதல். கொடுக்கப்பட்ட வேர் சொல்லிலிருந்து பெயரெச்சத்தை கண்டறிதல். படி, படித்த, ஆ சவுண்டில் ஃபினிஷ் ஆனால் அது என்னது? பெயரெச்சம். படித்தான் வினைமுற்று, படித்து வினையெச்சம், படித்தல் தொழிற்பெயர், படி அது வந்து படித்த பெயரெச்சம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. வாழை வாழை வாழை, இந்த சின்னலை வந்தா இளம்பெண், பெரியலை வந்தா மீன் வகை. சின்னலை வந்தா இளம்பெண், பெரியலை வந்தா மீன் வகை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. குழம்பு தாளித்தல். குழம்பு தாளித்தலுக்கு என்ன வரும்? இதுதான். ஓகேங்களா? பெரிய லீ வரணும். குழம்பு தாளித்தல்.
சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. சந்திப்பிழை இல்லாத தொடர். தண்டுக்கீரையை பறித்தேன். கா முன்னாடி இக்கு மிகுந்திருக்கு, பா முன்னாடி இப்பு மிகுந்திருக்கு. கரெக்டாக தண்டுக்கீரையை பறித்தேன். நீக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல். நீக்குதல், நீக்குதல்னா நமது விலகுதல். அப்போது அதுக்கு ஆப்போசிட் வேர்ட்னா சேர்த்தல். நீக்குதலுக்கு ஆப்போசிட் வேர்ட் சேர்த்தல். வான் ப்ளஸ் ஒளி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது வானொலி. வான் ப்ளஸ் ஒளி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது வானொலி. இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு ப்ளஸ் அல்ல, இரண்டு ப்ளஸ் அல்ல. ஒப்புமை ப்ளஸ் இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத, ஒப்புமை இல்லாத. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை கண்டறிக. தரம் தாரம், தரம் தாரம். தரம்னா வந்து தகுதி. ஓகேங்களா? தரம்னா வந்து தகுதி. தாரம்னா மிகு, தாரம்னா மனைவி. தரம்னா இப்போ இந்த ஒரு பொருளுக்கு இவ்வளோ தரம் இருக்குது, 10க்கு 9 மார்க் கொடுக்கலாம், 8 மார்க் கொடுக்கலாம், அதோட தகுதியை பொறுத்துன்னு சொல்கிறாங்களே அது தரம். தாரம்னா மனைவியை குறிக்கும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. கோடு, கோடு கிழித்தலா கிழித்தலா கிழித்தலா. கோடு கிழித்தல், கோடு கிழித்தல். கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிக. கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிக. கொல், வேர்ச்சொல் வந்து கொல். ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தொடர்பானவற்றில் தவறானது. ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தொடர்பானவற்றில் தவறானது. ஏனா அம்பு, ஏனா அம்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறு. ஓகேங்களா? சோனா அரண், கோனா அரசன், ஐனா தலைவன். ஏ இந்த பெரிய ஏ தான் அம்பை குறிக்கும், சின்ன ஏ கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா கவனிக்கணும். வேழம், களிறு, கரி போன்றவை எதை குறிக்கிறதுனா யானையை குறிக்கிறது. வேழம், களிறு, கரி. இதில் பரினா தான் குதிரை. ஓகேங்களா? கரினா யானை. சரியான அகரவரிசை சொற்களை தேர்வு செய்க. பி தான் கரெக்டு. இதில் வந்து பாருங்கள், காவரிசை கொடுத்துருக்காங்க. காவரிசைனா கா கா, கி கி, கு கு, கே கே, கை, தென் வந்து பார்த்திங்கன்னா கோ கோ, கௌ. இந்த வரிசை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஒவ்வொன்றுத்துக்கும். அதாவது காக்கு மட்டும் சொல்லிட்டேன். கா சா காங்காச்சா 18 எழுத்துக்களுக்கும் இந்த வரிசை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அகர வரிசை வந்து ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? இதற்கு 28வதுக்கு ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. கா கம்பராமாயணம், காட்சி கூடம், குங்குமம், கெஞ்சினேன், கைவேலை. அடுத்து இரு பொருள் தருக. ஆறுனா ஒன்று வந்து எண், இன்னொன்று நீர்நிலை. ஆறுனா ஒன்று எண், இன்னொன்று நீர்நிலை. அப்படி இல்லைன்னா வழியை கூட குறிக்கும்.
பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. நேற்று மழை பெஞ்சது. நேற்று மழை பெஞ்சது. நேற்று மழை பெய்தது என்பதுதான் கரெக்டு. நேற்று மழை பெய்தது என்பதுதான் கரெக்டு. ஊர் பெயர்களின் மருவு தொடர்பானவற்றில் தவறான வினை. புதுச்சேரி புதுகை கொடுத்துருக்காங்க, தவறு. புதுச்சேரிக்கு புதுவை வரணும். கும்பகோணத்துக்கு குடந்தை, மயிலாப்பூருக்கு மயிலை, மன்னார்குடிக்கு மண்ணை. இதுக்கு நான் இன்னொன்று சொல்லியிருக்கேன், பெரிய இன்னும் கூட வரலாம், தவறில்லை. ஆப்ஷனில் இது கொடுத்துருந்தாலும் செலெக்ஷன் பண்ணுங்கள். இதில் தவறானது ஏ ஆப்ஷன் தான். ஏன்னா புதுச்சேரிக்கு புதுவை வரணும், புதுகை வரக்கூடாது. புதுகை வந்து புதுக்கோட்டைக்கு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. வையம், சமையல், பறவை, வௌவால். வையம், சமையல், பறவை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐகார குறுக்கத்தில் வரும். இது வந்து ஔகார குறுக்கம். அப்போ பொருந்தாதது எதுனா டி ஆப்ஷன் தான். சொல்லும் பொருளும் தவறான இணையை கண்டறிக. சொல்லும் பொருளும் தவறான இணையை கண்டறிக. பண்டினா வயிறு, அசிம்பியனா ஒளி வீசுகின்ற, முச்சினா கொண்டை, வன்மைனா இங்கே வறுமை கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஓகேங்களா? வன்மைனா என்னன்னு அதுக்கான பொருள் வந்து கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு, கோடிட்ட இடத்தை நிரப்புக. வானில் டேஸ் தோன்றினால் மழை பெய்யும். வானில் முகில் தோன்றினால் மழை பெய்யும். முகில்னா என்னது? மேகக்கூட்டம். முகில்னா மேகக்கூட்டம். நான் காட்டிற்கு சென்றேன், டேஸ் புலியை பார்த்தேன். நான் காட்டிற்கு சென்றேன், அதனால் புலியை பார்த்தேன். இதுதான் வந்து கரெக்டான இணைப்பு சொல்லாக இருக்கும். அதனால் புலியை பார்த்தேன். அடுத்து இரு பொருள் தருக. இரு பொருள் தருக. விளக்கு. விளக்கு வந்து என்ன பொருள் வருது? ஒன்று அகல் விளக்கு, இன்னொன்று அந்த கட்டுரையை விளக்கு. அந்த அந்த வந்து கட்டுரையை விளக்குன்னு சொல்கிறது, இன்னொன்று அந்த கதையை விளக்குன்னு சொல்கிறது, பழமொழியை விளக்கு. இது போல் ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வந்து ப்ராஜெக்ட் என்ன செய்கிறாங்கன்னா அந்த ப்ராஜெக்டை வந்து விளக்க சொல்கிறது, எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண சொல்கிறது, இது எல்லாமே அந்த பொருளில் வரும். கீழ்காணும் சொல்லில் உள்ள எழுத்துக்களை கொண்டு புதிய சொற்களை உருவாக்குவதில் இடம்பெறாத ஒன்று. இடம்பெற்றது கிடையாது, இடம்பெறாத ஒன்று. பரிபாடல், பாடல் வரும், பா கூட வரும். இதில் பதி என்பது வராது. 37வதுக்கு டி வந்து வராது. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன் டேஸ் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன் டேஸ் என்னும் எழுத்தை போடணும்னா நம்ம அது என்னும் எழுத்தை போடலாம். ஓகேங்களா? 28வதுக்கு உயிர்மெய் எழுத்து தான் கேட்குறாங்க. அது அது என்னும் சொல்லை பயன்படுத்தலாம். அஃது வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணணும். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஸ் என்னும் எழுத்து பயன்படுத்தணும்னா ஓர் என்னும் சொல். ஒரு என்பது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடியும் ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடியும் நம்ம யூஸ் பண்ணணும். பிழை திருத்துதல். ஒரு ஓர். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. இங்கே பாருங்க, ஓர் ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் சுற்றுலா மேற்கொண்டார். மா என்பது உயிர்மெய் எழுத்து, ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ பி ஆப்ஷன் தான் கரெக்டு. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக.
டாக்டர் சலீம் அலி இந்தியாவின் இது வந்து பார்த்திங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. 4 ஆப்ஷனுமே படிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான சென்டென்ஸ் தெரிஞ்சிடும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அப்பா சொன்னார். அப்பா சொன்னார் என்பது செய்வினை. அப்பா சொன்னார் என்பது செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று, இது செயபாட்டு வினை. சட்டி உடைந்து போயிற்று என்பது செயபாட்டு வினை. அப்பா சொன்னார், இது வந்து செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று, இது வந்து செயபாட்டு வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. நான் திடலில் ஓடினேன். நான் திடலில் ஓடினேன் என்பது தன்வினை. அவர் தான் ஓடியிருக்காரு, அப்போ அது தன்வினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இது பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் என்பது பிறவினை. முருகன் வந்தான், இது வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்தான் என்பது இறந்த காலத்தை குறிக்கிறது. முருகன் வந்தான் என்பது இறந்த காலத்தை குறிக்கிறது. ஒருமை பன்மை பிழை நீக்குக. யானை படையும் குதிரைப்படையும் சென்றன. யானை படை ஒன்று, குதிரைப்படை ஒன்று, அப்போ பன்மை தானே, அப்போ சென்றன பன்மையில் முடியணும். இவை நல்ல பழங்கள் அன்று. இவை நல்ல பழங்கள் அன்று. சாரிங்க, அன்று என்பது ஒருமையை குறிக்குங்க. பழங்கள் பன்மை தானே கொடுத்துருக்காங்க, அப்போ டி ஆப்ஷன் தான் வரணும். இவை நல்ல பழங்கள் அல்ல. பொறுத்துக. ஆண் பால் அல்லேன், பெண் பால் அல்லல், ஒன்றன் பால் அன்று, பலவின் பால் அல்ல. 49வதுக்கு சி ஆப்ஷன் தான் கரெக்டு. ஆண் பால் அல்லேன், பெண் பால் அல்லல், ஒன்றன் பால் அன்று, பலவின் பால் அல்ல. சொற்களின் கூட்டப்பெயரை தெரிவு செய்க. எறும்புகள் சாறை சாறையாக. எறும்புகள் எப்படி போகும்? சாறை சாறையாக போகும். வழுவற்ற தொடர் எது? வழுவற்ற தொடர். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். பானை வனைதல், கூடை முடைதல், கூரை வேய்தல், இது மூங்கில் அந்த தட்டு பின்னுதல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரபு சொல். அது இல்லாமல் நம்ம மாற்றி எழுதக்கூடாது. ஒலி மரபு சொல்லை கண்டறிக. கூகை குழறும். கூகை வந்து குழறும். குயில் கூவும், மயில் அகவும், புறா குணுகும், இங்கே கூகை குழறும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்றுக. நடத்து, நடத்து. இதுக்கு வந்து நம்ம நிகழ்காலமாக மாற்றுறோம். ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார். நடத்துகிறார் என்பது நிகழ்காலம். ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார் என்பது நிகழ்காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான காலத்தை தேர்ந்தெடு. 54க்கு ஆப்ஷன் ஏ. அங்கு வருவீர்கள், இது எதிர்காலம். அங்கு வருவீர்கள் என்பது எதிர்காலம். பின்வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக.
கூடை முடைதல். கூடை முடைதல். 55க்கு ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல். டெம்செட். 56க்கு டெம்செட்னா பெருங்காற்று. டெம்செட்னா பெருங்காற்று. கன்சியூமர், என்டர்பிரனர். கன்சியூமர் இன்னொன்று என்டர்பிரனர். கன்சியூமர்னா நுகர்வோர், என்டர்பிரனர்னா தொழில் முனைவோர். கன்சியூமர்னா நுகர்வோர், என்டர்பிரனர்னா தொழில் முனைவோர். நூல். நூல்னா வந்து த்ரெட்டு. நூல்னா வந்து த்ரெட்டு. 58க்கு ஆப்ஷன் ஏ. ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஆர்த்தோகிராஃபி. ஆர்த்தோகிராஃபினா எழுத்திலக்கணம். ஆர்த்தோகிராஃபினா எழுத்திலக்கணம். எபிக்ராஃப் அப்படின்னா கல்வெட்டு. எபிகிராஃப் அப்படின்னா கல்வெட்டு. ஃபிலாசபர். ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். ஃபிலாசபர்னா மெய்யியலாளர். சப்மெரின் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல். சப்மெரின்னா நீர்மூழ்கி கப்பல். தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. தீசிஸ்னா ஆய்வேடு. ஃபோக் ஆர்ட்ஸ். ஃபோக் ஆர்ட்ஸ்னா நாட்டுப்புற கலைகள். நாட்டுப்புற கலைகள். பின்வரும் பத்தியை படித்து வினாவிற்கேற்ற விடையளிக்கவும். சங்ககால தமிழர்கள் இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர். அவற்றுள் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் பற்றி சங்க இலக்கிய நூலான கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. எருதுகட்டு என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது. இப்போ நம்ம ஆன்சர் பண்ணலாங்களா? ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் இலக்கியம் சிலப்பதிகாரம். ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் இலக்கியம் சிலப்பதிகாரம். ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல். ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடுவது கலித்தொகை. கலித்தொகை. புறப்பொருள் வெண்பா மாலை எவ்வகை இலக்கிய நூல்? இலக்கணம். புறப்பொருள் வெண்பா மாலை வந்து பார்த்திங்கன்னா இலக்கண நூல். எருதுகட்டு என்பது டேஸ் நிகழ்வு. எருதுகட்டி வந்து பார்த்திங்கன்னா மாடு தழுவுதல்னு சொல்கிறாங்க. கண்ணுடையம்மன் பள்ளு எவ்வகை நூல்னு கேட்குறாங்க. கண்ணுடையம்மன் பள்ளு வந்து சிற்றிலக்கியம். கண்ணுடையம்மன் பள்ளு சிற்றிலக்கியம். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா என்பது கவலை இல்லாமல் இருத்தல். கவலை இல்லாமல் இருத்தல். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்ன ஆகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருள். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா என்பதற்கு பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை. பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டு வரை உள்ளளவும் நினை. இது வந்து நன்றி மறவாமை. உப்பிட்டு வரை உள்ளளவும் நினை என்பது நன்றி மறவாமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பது பாசம்.
உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதல். நீர்மேல் எழுத்து போல. நீர்மேல் எழுத்து போலனா நிலையற்ற தன்மை. நீர்மேல் எழுத்து எழுதுனா கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அப்புறம் இருக்காது, நிலையற்ற தன்மை. பால் மனம் மாறா குழந்தை போல. பால் மனம் மாறா குழந்தை போலனா வெகுளித்தன்மையாக இருக்கிறது, வெகுளித்தன்மையாக இருக்கிறது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். உமி குற்றி கை வருந்துதல் போல. உமி குற்றி கை வருந்தல் போனால் பயனற்ற செயல், பயனற்ற செயல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். சேற்றில் மலர்ந்த செந்தாமரை. சேற்றில் மலர்ந்த குடிப்பிறப்பின் சிறப்பு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். வளர்ந்த கடா மார்பில் பாய்வது போல நன்றியின்மை. வளர்ந்த கடா மார்பில் பாய்வது நன்றியின்மை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். குந்தி தின்றால் குன்றும் மாலும். குந்தி தின்றால் குன்றும் மாலும் என்பது சோம்பல். சோம்பல் தன்மையாக இருக்கிறது. சம்பாதிக்காமல் எவ்வளோ இருந்தாலும் நம்ம சம்பாதிக்காமல் இருந்தோம்னா ஒரு காலத்தில் அழிஞ்சிடும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல. கரையான் புற்றெடுக்க கருநாகம் புகுந்தது போல. அத்துமீறல். ஒருவர் வீடு கட்டி இன்னொருத்தர் புகுந்தா நல்லா இருக்குமா? அது போல தான் ஒருத்தர் சொத்தை இன்னொருத்தர் அபகரிப்பது போல. அடுத்தது வந்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுதல். கீரியும் பாம்பும் போல பகை. கீரியும் பாம்பும் போல என்பது பகைமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கல்லில் நார் உரித்தல் என்பது இயலாத செயல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாரா நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத நிகழ்வு. கிணறு வெட்டினா தண்ணி தான் வரும்னு நினைப்பாங்க யாருன்னா, பூதம் வரும்னு தெரியுமா? தெரியாது இல்லைங்களா? இரட்டை கிளவி போல். இது வந்து என்னென்னா ஒற்றுமை. இரட்டை கிளவி போல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒற்றுமையாக. இரட்டை கிளவியில் வர வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே தான் வரும், விலகி கூட வராது. அதான் ஒற்றுமை. குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசன். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் முடியரசனுக்கு வழங்கப்பட்டது. பிசிராந்தியர் எனும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசன். தமிழக அரசியல் வானில் கவ்விருந்த காருருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் திகழ்கிறார் என்று கூறியவர். தமிழக அரசியல் வானில் கவ்விருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக திகழ்கிறார் என்பது அறிஞர் அண்ணா சொன்னது. அறிஞர் அண்ணா வந்து சொன்னது. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல் அவர்கள். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். 1981 முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர். 1981 முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் வந்து தேவநேய பாவாணர் அவர்கள். தேவநேய பாவாணர் அவர்கள். முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர். முதன் முதலில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமா முனிவர். வீரமா முனிவர்.
புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை Extracts from Purananuru and Purapporul Venbamalai எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். ஜியு போப் அவர்கள். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் டிகேசி. ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் டிகேசி அவர்கள். பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். மூன்றுரை அரையனார். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராசதண்டனை. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராசதண்டனை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எங்கே பிறந்திருக்காரு? செங்கப்படுத்தான் காடு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எங்கே பிறந்திருக்காரு? செங்கப்படுத்தான் காடு. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று வழிநடை பாடலை பாடியற்றியவர். கத்தியின்றி ரத்தமின்றி என்ற வழிநடை பாடலை இயற்றியவர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞர் அவர்கள். நாமக்கல் கவிஞர் அவர்கள். ஆப்ஷன் சி 99க்கு. அடுத்த கொஷின் பார்க்கலாம். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகுட்டி குறுக்க திரித்த குரல் என்று பாராட்டியவர். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகுட்டி குறுக்க திரித்த குரல் என்று பாராட்டியவர் வந்து ஔவையார் அவர்கள். ஔவையார் அவர்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி நம்ம 100 கொஷினுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தாச்சு. அடுத்து வந்து மாடல் எக்ஸாம் 3க்கு வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.